Bigg Boss Vijay அர்ச்சனாவை சப்போர்ட் பண்ணி அவங்கள எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்னு மிலிட்ரி மேன் ஒருத்தர் சொன்ன இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக இருக்குது. அர்ச்சனா ஃபேன்ஸ்லாம் இது ரொம்ப ஷேர் பண்ணிட்டு வராங்க. பட் மக்கள் மத்தியில் அர்ச்சனாக்கு வந்து ரொம்ப நல்ல பேர் இருந்தாலும் விஜய் டிவியோட இது என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் வந்து அர்ச்சனாவோட நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்தா கால் போக மாட்டேங்குது, ராங் நம்பர்னு வருது அப்படின்லாமும் சொல்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கேமு வந்துட்டு சீசன் செவன் பிக் பாஸ் நல்லா தான் போயிட்டுருக்கு. எனக்கு அதில் எந்த அப்ஜெக்ஷன் கிடையாது. எல்லா கேமும் எல்லோரும் நல்லா தான் விளாட்றாங்க. ஒவ்வொரு ஆளும் அவங்களோட டேலண்ட் வெளிப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு ஆளும் அவங்கவுங்க ஒரு பிடிச்சவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் எனக்கு ஒரு ஆளை பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச ஆள் வந்து கேட்டான்னா அர்ச்சனா தான். அர்ச்சனா ஏன் பிடிச்சிருக்குன்னா அதில் நிறைய ரீசன் இருக்குது. ஒரு ஆளை டார்கெட்டு இண்டிவிஜுவலாக டார்கெட் பண்ணுவாங்க கூட வந்துட்டு அசராமல் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணா பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நான் அர்ச்சனா வந்துட்டு அந்த குவாலிட்டி குட் குவாலிட்டி எனக்கு நல்லா பிடிச்சது. அதுக்கப்புறம் எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் சரி தான், யாருக்கு பயப்படாமல் அந்த விஷயத்தை வந்துட்டு கேட்கணும்னு ஆரம்பிச்ச பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு அர்ச்சனா எனக்கு நல்லா பிடிச்சிட்டு. அதுக்கப்புறம் எந்த ஒரு டான்ஸாக இருந்தாலும் சரி தான், எந்த ஒரு வாலண்ட்ரி அப்படின்னு கேமாக இருந்தாலும் சரி தான், நான் வாலண்டரியாக வந்துட்டு கை தூக்குவாங்க, நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குவாலிட்டி குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த சாங் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது. நானும் பிக் பாஸ் பார்க்காம தான் இருந்தேன். ஆனால் அர்ச்சனா அந்த சாங்கெல்லாம் பாடும்போது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் வந்துட்டு அதை நான் ரசித்தேன். அதே மாதிரி இதே மாதிரி நிறைய விஷயங்களை ரசித்து ரசித்து அர்ச்சனா மேலே நான் வந்துட்டு ஒரு சின்ன மரியாதை இருந்துச்சு. அவங்க மேலே வந்துட்டு ஓட்டு போடணும் அப்படின்னு உள்ள ஒரு எண்ணம் தான் எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை. I support Archana. Thank you.